தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அவர் ஏதோ பரலோகத்திலிருந்து நம்மை பார்க்கிற தேவன், தூரத்திலிருந்து நம்மை அறிகிறவர். அவர் தூரத்திலிருந்து அறிகிறவரா இருந்தாலும் அவர் நமக்கு சமீபமான தேவன். நம் ஒருவருக்கும் அவர் தூரமானவர் அல்ல. அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறவர். நாம் சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? தேவன் நம்மை கைவிட்டு விட்டாருன்னு நினைக்கிறோம், அவர் தூரமா போயிட்டாருன்னு நினைக்கிறோம். இல்ல நாம் பாவம் செய்யும் பொழுது நாம் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு தூரமா நம்ம வந்துடுறோம். அது உண்மை. நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனை விட்டு பிரிக்கப்படுகிறோம். நமக்கும் தேவனுக்கும் இடையில அந்த பாவம் ஒரு பிரிவினையை உண்டாக்குகிறது. அது கரெக்டு. ஆனா அந்த பாவத்தை நிமித்தம் நாம் மனஸ்தாபப்பட்டு தேவனோட சமூகத்துல நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது, நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு திரும்பவும் சமீபமான தேவனாய் மாறிவிடுகிறார். அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறதை தான் விரும்புகிறார். அவர் நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் நமக்கு சமீபமாய் இருந்து சகலத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார், நம் தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே பெரிய ஜாதி எது அப்படி கேட்கிறார் மோசே இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட. அப்போ தேவன் எப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? தேவனை பற்றி நம்முடைய அறிவு எப்படி இருக்கிறது? தேவனை பற்றி நாம் எப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறோம்? அவர் நமக்கு சமீபமா இருக்கிறார், நம் பக்கத்துல நிற்கிறார், அவர் சமீபமாய் வந்து விடுகிறார். நாம் கூப்பிடுகிற போதெல்லாம் என்ன விஷயம்? நாம் கூப்பிடணும். நாம் கூப்பிடும் பொழுதுதான் அவர் சமீபமா இருக்கிறதை நாம் உணர முடியும். தேவன் எப்பொழுதுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கார், ரெடியா இருக்கார். நாம் எப்பொழுது கூப்பிடுகிறோமோ அப்பொழுது உடனே நம் பக்கத்துல வந்து நமக்கான காரியங்களை செய்கிறதற்கு அவர் எப்பொழுதுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கார், ரெடியா இருக்கார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் எவ்வளவு விசேஷமான ஜனங்கள், நாம் எவ்வளவு விசேஷிக்கப்பட்டவர்கள். தேவன் நமக்கு சமீபமா இருக்கிறார். இந்த உலகத்தை, இந்த யூனிவர்ஸ், இந்த எல்லா அண்ட சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவன், அந்த பெரிய தேவனை நம்முடைய தேவனாக நாம் கொண்டிருக்கிறோம். நம்ம எவ்வளவு விசேஷித்த ஜனங்கள். அப்படிப்பட்ட பெரிய தேவன் நமக்கு சமீபமாய் நின்று உனக்கு என்ன வேணும் கேள், நான் உனக்கு செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல அவர் நின்று நம்ம பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா நாம் என்ன பண்ணுகிறது இல்ல, தேவனை கூப்பிடுகிறது இல்ல, தேவனை தொழுது கொள்ளுகிறது இல்ல. இப்ப தேவனை தொழுது கொள்ளும் பொழுது, தேவனை நாம் தொழுது கொள்ளும் போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் வந்துடுகிறார். அவர் நம் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல, அவர் வேற எங்கேயோ இருந்து பார்க்கிறவர் அல்ல, அல்லது தேவனை தேடுகிறது.